वेदान्तरामानुजेति कृपया रङ्गिण्यस्तभारं तत्सम्प्राप्तागमान् तद्विदेवनगणं षट्टदा पूर्णमग्र्यं श्रेष्ठश्रीरङ्गरामानुजमुनिकरुणालब्धमोक्षाश्रमन्तं सत्त्वस्थं श्रीवराहं यतिवरमनघं देशिकं संश्रयामि। वेदान्तलक्ष्मणमुनीन्द्रकृपात्तबोधं तत्पादयुग्मसरसेरुगभृङ्गराजं त्रय्यन्तयुग्मकृतभूरिपरिश्रवन्तं श्रीरङ्गलक्ष्मणमुनिं शरणं प्रपद्ये। श्रीरङ्गेशपदे समर्पितभरं श्रुत्यन्तरामानुजश्रीयोगीन्द्रगुरूत्तमेन यमिनः श्रुत्यन्तविद्यात्मनः प्राप्तश्रुत्यवतं सयुग्महृदयं श्रीवासरामानुजात् ஸ்ரீ ஸ்ரீவாசமுனீந்திர தேசிகமுனிம் ஸ்ரேயோநிதிம் சம்ஸ்ரயே. அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்று அணங்கை கண்ட எல்லார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழித்து காப்பான். அதாவது சுந்தரகாண்டத்தில் இருக்கக்கூடிய பல நன்மொழிகளை பார்த்துட்டு வர அந்த ஒரு வேளையில இன்றைக்கு பார்க்கக்கூடிய ஒரு பழமொழியானது ரொம்ப முக்கியமான பழமொழி. துருவம் பிராயம் உபேஷ்யந்தி காலஸ்ய வியதிவர்த்தனே அப்படின்ற பழமொழி. நிச்சயமாக என்ன நடக்கும், காலத்தின் மாற்றத்தினால, அதாவது விபரீத காலம் வந்து தவறான ஒரு விஷயத்தை தான் நமக்கு கொடுக்கும். விபரீத காலம் விநாசத்தை வந்து நமக்கு விளைவிக்கும்னு சொல்லக்கூடியது. அதாவது லோகத்துல கூட இது சொல்ற வழக்கம். அதாவது நமக்கு இந்த ஒரு கெட்ட காலம் வந்துடுத்து அப்படின்னா இந்த காலத்துல நமக்கு நடக்க போகிற விஷயங்கள்லாம் கூட அப்படியே இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுறது. சரி, இதை ஹனுமார் எங்க பயன்படுத்தினார் அப்படின்றத பார்ப்போம். அதாவது பன்னெண்டாவது சர்க்கம் சுந்தரகாண்டத்துல இதுல சொல்லப்படுற முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, அதிருஷ்டுவா கிம் பிரவக்ஷ்யாமி தாமகம் ஜனகாத்மஜாம் துருவம் பிராயம் உபஸ் உபேஷ்யந்தி காலஸ்ய வியதிவர்த்தனே அப்படின்னு சொல்கிறேன். அதாவது நான் வந்து சீதையை பார்க்காமல் வந்து அந்த பக்கம் போனேன்னா சுதீக்ஷ்ண தண்டனான வானரர்களுடைய தலைவனான அந்த, அதாவது தண்டனை கொடுப்பதில் ரொம்ப சாமர்த்தியம் படைத்த அந்த சுக்ரீவன்ட்ட என்ன சொல்ல போகிறேன், அல்லது எனக்காக ரொம்ப காத்து கொண்டு இருக்கிற அந்த வானரர்கள்கிட்ட என்ன சொல்ல போகிறேன், கிளம்பும் பொழுது எல்லாத்தையும் பண்ணிடுவேன் பண்ணி முடிச்சுடுவேன்ற ஒரு உற்சாகத்தோடு கிளம்பினேன்னா இப்போ எதையும் பண்ணாமல் வந்தால் அந்த வானரர்களும் ஜாம்பவானும் என்னை என்ன நினைப்பா, அங்கதனை எப்படி எதிர்கொள்வேன், இப்படியெல்லாம் நினச்சி மனசில் வருத்தப்படுறார் சீதையை லங்கை முழுக்க தேடின ஹனுமார். அப்போ இதை சொல்கிறார், அதிருஷ்டுவா பார்க்கலன்னா கிம் பிரவக்ஷாமி என்ன சொல்ல முடியும் அந்த ஜனகாத்மஜா அந்த அந்த சீதையை பார்க்காம என்னத்தை சொல்ல முடியும் வாழ்ட்டெல்லாம். அதனால் காலத்தின் கோலத்தினால தவறான நிலை தான் நமக்கு ஏற்படுறது அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தத்தை ஆட்படுத்திக்கிறார். சீதாமதிருஷ்டுவா ஹ்யனவாப்பிய பௌருஷம் விஹர்த்திய காலம் சக வானரைஷ்சிரம் நமேஸ்து சுக்ரீவ சமீபகாகதி சுதீக்ஷ்ண தண்டோ பலவாம்ச்ச வானரஹா அப்படின்னு சொல்லப்படுறது. இப்படி இருக்கக்கூடிய இந்த என்ன போய் அவள்கிட்ட சொல்கிறது, இந்த மாதிரி சீதை கிடைக்கலன்னு சொன்னால் அவர்கள்லாம் உயிரை விட்டுடுவாளே, சீதை இல்லைன்ற வார்த்தையை நம்ம வாயால் எப்படி சொல்கிறதுன்னு பல வகையில் யோசிக்கிறார். ஹனுமாருக்கு கலக்கம் வந்த ஒரு சர்க்கம் பன்னெண்டாவது சர்க்கம். ரொம்ப கலக்கப்படுறார். என்ன பண்ணுறது, இப்படி எல்லாரையும் பார்க்க முடியலையே. பதிமூணாவது சர்க்கத்துலேயும் ரொம்ப வருத்தப்படுறார். பேசாமல் நாம், அதாவது லோகத்தில் உள்ள மனுஷாளுடைய செய்கை தானே, மனுஷாள் லோகத்தில் எப்படி வந்து நாம் நம்ம உயிரை விட்டுடலாமா, அல்லது இங்கேயே உபவாசம் பண்ணி இருந்து உயிரை விட்டுடலாமா, கடலில் விழுந்துடலாமா, என்ன பண்ணலாம் ஏது பண்ணலான்னு ஒரு கவலையினுடைய அதி கவலையினுடைய ஆதிக்கத்தினால என்னென்னவோ பேசுகிறாளோ இல்லையோ, அதெல்லாம் ஹனுமாருக்கும் இங்கே ஏற்படுறது. சரி, இப்போ இந்த விஷயத்தோடு நாம் பார்க்க போகிற இந்த பாசுரம் என்னென்னா குத்துவிளக்கரிய கோட்டுக்கால் கட்டில் மேல் பாசுரம். இந்த பாசுரம் எப்படி சுவாமி இந்த விஷயத்தோட ஒத்து போகிறது அப்படின்னா ஒரே ஒரு அம்சத்தில் ஒத்து போகும். என்ன அப்படின்னா, அதாவது பகுகாலம் நாம் பகவானை விட்டு பிரிஞ்சிருக்கோம். பகவான் வந்து ஆச்சாரியன் மூலம் கிடைச்ச உடனே சரணாகதின்ற ஒரு தன்னை கொடுக்கக்கூடிய தர்மத்தை பண்ணணும். இல்லைன்னா தவறான காலம் ஏதாவது ஏற்பட்டு நமக்கு அது விலகி போய்விடும். இந்த இடத்துல குத்து விளக்கரிய அப்படின்னு சொல்கிறது ஐந்து முகங்கள் கொண்ட விளக்கு. இந்த ஐந்து முகங்கள் கொண்ட விளக்கு எதை காண்பிக்கிறதுனா பகவானுடைய ஐந்து நிலைகள். பகவான் எப்படி இருக்கான்னா ஐந்து விஷயங்களாக பகவான் இருக்கான், ஐந்து நிலைகளில் பகவான் இருக்கான். என்னென்ன அப்படின்னா பரம், வியூகம், விபவம், அந்தர்யாமி, அர்ச்சை. அது என்ன சொல்லப்படுறதுன்னா வானமர் வன்னுருவாய் வகையாயதில் நாலுருவாய் நாலுருவாய் மீனமது ஆமை கேழல் முதலாம் விபவங்களுமாய் ஊனமர் உள்ளுருவாய் ஒழியாத அருச்சையுமாம்னு சுவாமி தேசிகன் சொல்கிறார். வானவர் மன்னி, வானவர்கள்லாம் ரொம்ப போற்றக்கூடிய ஒரு பரமபதத்தில் வானவர்கள்னு சொல்கிறது நித்தியர்கள், அதாவது கருடன், அனந்தன், விஸ்வக்சேனர் போன்றவர்கள் பரமபதத்தில் பகவானை என்றைக்கும் அந்த வைகுண்டத்தில் பார்த்துட்டு இருக்காளே அந்த குமார யுவா, அதாவது அழகான கௌமாரியத்தை அடையாத யுவா. உலகத்தில் உள்ள மக்கள்லாம் எப்படி வந்து வளர்றா அப்படின்னா முதல்ல சிசு, அதாவது ஒரு குழந்தை, குழந்தை அப்புறம் பாலனாரான், பாலன் அப்புறம் யுவாவாரான், இப்படி ஒரு படிப்படியான நிலைகளை முதல்ல உபச்சயம், அடுத்தது அபச்சயம். அபச்சயம்னா வளர்ச்சி முடிந்த உடனே திருப்பியும் அவன் வந்து வயதாகிறது, அவனுக்கு வந்து அந்த தேய்மானம் ஏற்படுறது. அதை போல பகவான் அப்படிப்பட்டவனா அப்படின்னா இல்லை, பகவான் அகுமார யுவா, கௌமாரியத்தை குமாரன் அப்படின்ற அந்த பாலப்பருவத்தை அடையாமலே யுவனாகவே என்றைக்கும் இருப்பவன். அப்படி இருக்கக்கூடிய பகவானுடைய நிலை பரம். வியூகம்னு சொல்லக்கூடியது பாற்கடலில் இருக்கக்கூடிய நிலை, விபவம்னு சொல்லக்கூடியது இந்த பல அவதாரங்கள் மீனோடாமை கேழல் கோளரியாய் வானார் குரலாய் மெழுப்படை முனியாய்னு இப்படி தசாவதாரங்கள் என்ன, முப்பத்துக்கு சில்வான அவதாரங்கள்னு சுவாமி வேதாந்த தேசிகன் குறிப்பிடுறார். முப்பது அவதாரங்கள்லேருந்து நாற்பது அவதாரங்களுக்குள்ள பல அவதாரங்களை பகவான் எடுத்திருக்கான். அதில் பிரசித்தமானது தசாவதாரம்னு எல்லாருனாலையும் புகழப்படுறது. அதே நேரத்தில் அந்தர்யாமின்னு சொல்லக்கூடியது உள்ள எம்பெருமான் அனைவர்களுள்ளையும் நீக்கவர நிறைந்திருக்கக்கூடிய ஒரு உரு. அர்ச்சைன்னு சொல்லக்கூடியது நம்ம கிரகங்கள்லையும் கோவில்கள்லையும் பகவான் அர்ச்சகர்களுக்கும் நமக்கும் எளிமையாக இருக்கக்கூடிய அந்த பகவானுடைய உரு. இப்படி இருக்கக்கூடிய அவனை வந்து குத்து விளக்கெரிய அப்படின்றத சொல்லி அந்த கோட்டுக்கால் கட்டில் மேல்ன்றது வந்து பகவான் வந்து நாலு வகையாக சிருஷ்டியை பண்ணியிருக்கான். தேவ திரியங் மனுஷ்ய ஸ்தாவரம் அப்படின்னு. தேவர்கள் என்ன, மனுஷியர்கள் என்ன, அதே மாதிரி குறுக்க வளரக்கூடிய பிராணி வர்க்கங்கள். அதாவது நாம் நெடுநெடுன்னு வளர்றோம். இந்த இவைகள் விலங்குகள்லாம் இருக்குது, அதெல்லாம் குறுக்க வளர்றது, அதனால அதுக்கு திரியக் அப்படின்னு பேர். அப்படி திரியக்காகவும் ஸ்தாவரங்கள் என்ன, இப்படி இருக்கக்கூடிய நான்கு வகையான இந்த பிரபஞ்சத்துக்கும் மேற்பட்டவன் அந்த எம்பெருமான். மெத்தன்ன பஞ்சசயனத்தின் மேலேறின்றதுனால எப்பொழுதும் எம்பெருமான் வந்து நம்ம கூடெல்லாம் இருந்த பொழுதும் அவன் நம்ம காட்டிலும் விலட்சணமானவன். நம்ம கூடயே இருக்கான்றதுனால நம்மளை போல ஆயிடுவானோ அப்படின்னா கிடையாது. கர்மாதீனம் பகவான் கிடையாது. நமக்கு புண்ணியம் பாபம்ன்ற கர்மானால இந்த உடலை பெற்றிருக்கிறோம். பகவான் நம்ம கூட இருந்தாலும் இப்படியான சுகதுக்கங்களை அனுபவிக்கிறது இல்லை. ஏன்னா அவன் கர்மாதீனம் கிடையாது, கர்மாவுக்கு பலன் கொடுப்பவன். இது ரெண்டுத்துக்கும் நல்ல மனசுல வித்தியாசம் வாங்கிக்கணும். அதாவது நாம கர்மாவினால பிறப்பெடுத்துள்ளோம். அந்த பிறப்பு எடுத்ததுக்கு காரணம் பகவான் பண்ண அனுகிரகம். ஏன் அப்படின்னா, என்ன சுவாமி ஒரு பிறப்பெடுக்கிறது அனுகிரகம்னு சொல்கிறேன், அது ரொம்ப கஷ்டமானது இல்லையா அப்படின்னா, பிறப்பெடுத்ததுனால தான் பகவானை பற்றி தெரிந்து கொள்றதுக்கான வாய்ப்பு கிடைச்சிது. இந்த வாய்ப்பு கிடைக்கலன்னா பகவானை பற்றி தெரிந்து கொள்ளாமல் இருந்தோம்னா அப்புறம் எப்போ முக்தின்றதை அடையிறது. அதனால் பிறப்பு கொடுத்ததே ஒரு பெரிய பாக்கியம்தான். இப்படி இருக்கக்கூடிய இந்த பகவான் நம்மை காட்டிலும் மெத்தன்ன பஞ்ச சயனத்தின் மேலேறின்றதுனால இவைகளையெல்லாம் காட்டிலும், அதாவது தேவர்களை காட்டிலும் மேம்பட்டவன், மனுஷியர்களாகின நம்மை காட்டிலும் மேம்பட்டவன், விலங்குகளை காட்டிலும் மேம்பட்டவன், தாவரங்களை காட்டிலும் மேம்பட்டவன், இவை எல்லாவற்றிலும் காட்டிலும் இவைகள் கூட இருந்தாலும் அவைகளை விட மேம்பட்டவனா இருக்கான் எம்பெருமான் அப்படின்றது இந்த விசிஷ்டாத்வைத்தம் ராமானுசரனுடைய சித்தாந்தத்தினுடைய முக்கிய கோட்பாடு. இப்படி நப்பின்னை கொங்க மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய் திறவாய் அப்படின்னு தாயார்கிட்ட ரொம்ப போக்கியமாக இருக்கக்கூடியவன், மகாலட்சுமி தாயார்னால எப்பயும் ரொம்ப வணங்கப்படுபவனாக இருக்க அந்த எம்பெருமான் எப்படிப்பட்டவன்னா அந்த தாயார்கள் காட்டிலும் மேம்பட்டவனாக இருக்கு. தாயாரோட தாயாரோட சேர்ந்து இருந்தாலும் தாயார் சொல்வதையெல்லாம் கேட்டு முன் பாசுரத்தில் நாம் அனுபவித்தோமே, உந்துமதகளிற்றன்றத பாசுரத்தில் தாயார் பண்ணுற அனுகிரகத்தினால தான் நமக்கு இவ்வளவும் கிடைக்கிறது. அதாவது இந்த லோகத்தில் லோகே ப்ரஹஸ்பதி வனஸ்பதி தாரதமியம் எஸ்யாஹ் கடாட்ச வி அனுவீக்ஷணம் உதாகரந்தின்னு சா பாரதி பகவதி எதீயதாசீஹி அப்படின்னு கூரத்தாழ்வான் ஸ்ரீஸ்தவத்தில் சொல்லும் பொழுது சொல்கிற, உலகத்தில் ஒருத்தன் வந்து தேவனாக இருக்கான், தேவர்களுக்கெல்லாம் தலைவனாக இருக்கான். இன்னொன்று லோகத்தில் மரம் செடி கொடி முதலானதுகள் இருக்குது. ஏன்னா சுவாமி ஒருத்தர் அப்படி இருக்கார் ஒருத்தர் இப்படி இருக்காருன்னா அதற்கு காரணம் என்னன்னா மகாலட்சுமி தாயாருடைய கருணா கடாட்சம்ன்றத முன்பாசுரத்தில் உந்து மதகளிற்றுன்னு சொன்னார். அப்படிப்பட்ட தாயாரை காட்டிலும் மேம்பட்டவனாக இருக்கான். நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த போதும், நப்பின்னை கிட்ட ரொம்ப போக்கியமாக இருந்த போதும் அவளை விட மேம்பட்டவனான. ஆனால் அதாவது பகவானுக்கு என்ன எண்ணம் அப்படின்னா மலர் மார்பான்றதுனால தன்னால் பணக்க படைக்கப்பட்ட ஜனங்களுக்கு மோட்சம் கொடுக்கணும்னு பகவானுக்கு எண்ணம். இப்போ துருவம் பிராயம் உபேஷ்யந்தி தேசகால விரோதிதான்றது தான் நம்ம பார்த்துட்டு காலசிய வத்திவர்த்தனை. அதாவது காலம் காலம் வந்து தவறான காலமாக இருந்தால் நமக்கு வந்து தவறான விஷயங்கள் தான் நம்மளை தேடி வரும் அப்படின்றது தெரியாது. அதனால் நம்ம சத்சங்கத்தை வளர்த்துக்கணும் அப்படின்றது இதனால் சொல்லப்படும். அந்த சத்சங்கத்தினால தான் நம்ம என்னத்தை அடையலாம் அப்படின்னா பகவானை என்னைக்கும் ஸ்மரித்து கொண்டே இருக்கணும். அதனால தான் கோவில்கள்லையும் பல பஜனை பண்ணக்கூடிய இடங்கள்லையும் அதே நேரத்தில் பல சத்சங்கங்கள் நடத்தி அந்த சத்சங்கள் மூலமாக நாம் என்னத்தை அடையணும்னா பகவானுடைய அந்த நாமத்தை பல இடங்களில் சொல்லி அவனுடைய மார்க்கமாக இருக்கக்கூடிய அடியவர்களுடைய மார்க்கமான வைணவத்திற்கு எல்லாரையும் அழைத்து வந்து அவர்கள் எல்லாரையும் வந்து சரணாகதி பண்ண வைக்கணும். சரணாகதி தான் உயர்ந்த உபாயம். சரணாகதி இல்லைன்னா நமக்கு விபரீத காலம்தான் திருப்பி. அதாவது சரணாகதி பண்ணவனை பற்றி சுவாமி தேசிகன் சொல்லும் பொழுது ரொம்ப அழகாக ஒரு விஷயம் சொல்கிறார். மேலுள்ள காலம் ஒரு ஸ்வச்சந்த திவசம் அப்படின்ற, அதாவது சரணாகதிக்கு முன்னாடி பகவானை அடையிற அந்த காலம் பொருட்டு எப்படி இருக்குன்னா ஒரு விடியல். அதாவது கார்த்தால விடியும் பொழுது எவ்வளவு ரொம்ப ரம்யமாக இருக்குது, அப்படியே ஆனந்தமாக இருக்குது கார்த்தால. அதற்கப்புறம் பகல் எப்படி வெளிச்சமாக நல்லா பிரகாசமாக இருக்குது. அதை போல் நமக்கு சரணாகதி பண்ணா இல்லைன்னா என்ன அப்படின்னா திருப்பியும் வந்து புனரப்பி மரணம் புனரப்பி ஜனனம்ன்ற ரீதியில் இதை விட தாழ்மையான பிறவிகள்லாம் நமக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். இப்போ மனுஷ பிறவி கிடைச்சிருக்கே, மனுஷ பிறவியை போல ஒரு உயர்ந்த பிறவி நமக்கு கிடையவே கிடையாது. இந்த உயர்ந்த பிறவியை விட்டுட்டு நாம் திருப்பி வந்து மரமோ செடியோ கொடியாகவோ அல்லது விலங்குகளாகவோ பிறந்துட்டா நம்மளால் வந்து இந்த சன்மார்க்கத்தை அடைய முடியாது. அதனால் பகவானை பார்த்து பா சன்மார்க்கம் இருக்கும் பொழுதே சத்சங்கம் இருக்கும் பொழுதே என்னை சரணாகதி பண்ணவை அப்படின்னு கேட்குற மாதிரி வாய் திறவாய் அப்படின்னு பகவானை வந்து உய்ய வழி சொல்வாயாக, எனக்கு உய்யும் வகை அப்படின்றது நாம் பகவான்கிட்ட பிரார்த்திக்கணும். அதாவது சரணாகதியை அவன் திறத்தில் செய்ய வேணும், நம்முடைய பொறுப்புகளை அவனிடம் ஒப்படைக்க வேணும். நம்ம ஆத்மா அவனுடையது அப்படின்ற எண்ணத்தோடு அவன்கிட்ட இதெல்லாம் ஒப்படைக்கணும். இல்லைன்னா நமக்கு வருத்தம் வரும். ஹனுமாருக்கு எப்படி வருத்தம் வந்ததோ அதை போல் நமக்கும் வருத்தம் வரும். அதுக்காக அந்த இடங்கள்ல இதெல்லாம் வந்து துல்லியமாக சொல்லப்படுறது. ஹனுமாருக்கு சீதா தரிசனம் நடக்கலைன்றதுனால வருத்தம்.
நமக்கு இந்த ஆத்மா பகவானிடம் கொடுக்கப்படலைன்றதுனால வருத்தம் இருக்கு. கொடுக்கப்பட்டு விட்டது, ஒரு நல்ல ஆசிரியன் மூலம் கொடுக்கப்பட்டு விட்டதுன்னா வருத்தம் வேண்டாம். கொடுக்கப்படாத ஆத்மாக்களின் பொருட்டு நாம் எல்லாரும் வருந்தி அவர்களுக்கு நல்ல உபதேசங்களை செய்து அவர்களையெல்லாம் சத்சங்கத்தில் நல்ல ஒரு அடியார்கள் குழாத்தில் ஈடுபடுத்தி ஆழ்வார் பெரியாழ்வார் சாதிச்சது பல்லாண்டுல சொல்லும் பொழுது தொண்டக்குலத்தில் உள்ளீர் வந்தடி தொழுது ஆயிரம் நாமம் சொல்லி பண்டை குலத்தை தவிர, நீ கவ கட்டமே படாதப்பா, இத்தனை நாள் தப்பு பண்ணியிருந்தியா பரவாயில்ல, அந்த தப்பிலிருந்து மீள்வதற்கு வழி உண்டு, அதனால் நீ தொண்டர்களோ தொ தொண்டரோங்கள் பாடியாடி அப்படின்ற ரீதியில் தொண்டர்களோடு சேர்ந்து எம்பெருமானுடைய குணங்களை பாடியும் மாடியும் இப்படி கழிக்க வேணுன்றத சொல்லி இப்படி மைத்தடங்கண்ணினாய் நீ உன் மணாளனேன்றதுனால மைத்தடங்கண்ணினாய்ன்ற இடத்துல பக்தி பிரபத்திகள் சொல்லப்பட்டு அதை அனுட்டிக்காதவாளுக்கு மேலே இருக்கிற காலம் ரொம்ப ரொம்ப துர்லபமான காலம். ஏன்னா இதை பண்ணினா ஒரு நல்ல விடியல், இதை பண்ணலை அப்படின்னா விபரீத காலமாக திருப்பி போயிடும். ஆனாலும் விபரீத காலத்தில் திருப்பி என்ன வரும் அப்படின்னா விநாச காலே விபரீத புத்திகின்ற ரீதியில் விபரீத காலம் கெட்ட விஷயங்களை தான் நமக்கு எடுத்துட்டு வரும். அதனால் அந்த கெட்ட விஷயங்கள் நம்ம கிட்ட வரக்கூடாது அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா பகவான் கிட்ட நம்ம ஒப்படைக்க வேணும்னு சொல்கிறா போல இந்த பழமொழி அமைந்திருக்கு. இப்படி தாயாரை பற்றி சொன்னாலும் முன் பாசுரத்தில் இந்த பாசுரத்தில் பகவானை பற்றி சொல்லி அந்த சரணாகதியை பூர்ணமாக சொல்கிறது. ஏன்னா மேலே அடுத்த பாசுரம் முப்பத்து மூவர் பாசுரத்தில் பலன் இதற்கான, அதாவது இத்தனை நாளாக சுவாமி சரணாகதி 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 சரணாகதி, பெருமாளை அடைக்கலம் புக வேண்டும், பத்தி முதலாம் அவற்றில் பதியனக்கு கூடாமல் இப்படி பல வகையில் நீங்கள் வந்து சொல்லிகிட்டே இருக்கேள், பரசமர்ப்பணம் பண்ணணும், ஆத்மாவை பகவானிடம் ஒப்படைக்க வேணும், இப்படி சொல்லிகிட்டே இருக்கலே இதற்கெல்லாம் என்ன பிரயோஜனம்னா வெயிட் பண்ணுங்கோ, அடுத்த பாசுரத்தில் நன்னா தெரியும், அடுத்த பழமொழியில் இந்த விஷயம் நன்றாக புரியும். அப்படி இருக்கக்கூடிய இந்த அவர்களை எல்லார காட்டிலும் எம்பெருமான் மேம்பட்டவன், நித்தியர்களை காட்டிலும் முக்தர்களை காட்டிலும் மேம்பட்டவன்றது சொல்லப்பட்டு, அப்படி உனக்கு பிரியமான அந்த எம்பெருமான் எங்களுக்கெல்லாம் வந்து இந்த பிரம்மானுபவம்னு சொல்லக்கூடிய அந்த அனுபவத்தை கொடுத்து இந்த சம்சாரத்திலேருந்து எங்களை எல்லாம் மீட்க வேணும் அப்படின்றத பிரார்த்திக்கிறது போல, அதாவது காலத்தை குறித்து சொல்லக்கூடிய பாசுரம். மைத்தடங்கண்ணினாய் நீ உன் மணாளனை வாய் திறவாயின்றதுனால எம்பெருமான உய்ய வழி கேட்டு அந்த உய்ய வழி பெறவில்லை என்றால் நமக்கு விபரீத காலம் வரும்னு சொல்லி உய்யும் வழியை ஆராய்ந்தார் ஹனுமார் பன்னெண்டாவது சர்க்கத்தில். அதே போல் நாமும் உய்யும் வழியை ஆராய வேணும் அப்படின்னு சொல்லக்கூடிய பாசுரமாக இந்த பாசுரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லி, இந்த பாசுரத்தினுடைய முழு கருத்து என்ன அப்படின்னா, அவர் தாயாரை எப்படி வந்து கா காணாமல் ரொம்ப சிரமப்பட்டாரோ, தான் அந்த பக்கம் பார்க்க முடியாது, சதுரங்குல மாத்திரா சதுரங்குல மாத்திரோப்பி என் அவகாச வித்தியதேன்ற ரீதியில் ராவணாந்த புரேதஸ்மின்ன எங்க பெருன ஜகாமசகான்ற ரீதியில் அவர் வந்து ஒரு நாலு அங்குலம் கூட விடாமல் எல்லா இடத்துலையும் லங்கையில் தேடி தாயாரை வந்து பார்க்காம இருந்தார். நமக்கு அந்த மாதிரி ஒரு துர்பாக்கியம் இல்லை, நமக்கு இந்த எம்பெருமானை பார்க்க முடியாத அந்த நிலைமையெல்லாம் கிடையாது.
பகவானை வந்து தெரிந்து கொள்றதுக்கு பல பாகவதர்கள் இருக்கா. அந்த சத்சங்கம் மூலமாக நாம் வந்து அவர்களுடைய சேர்க்கையின் மூலமாக, அதாவது சேர்க்கையினால தான் வந்து நமக்கு அனைத்தும் ஏற்படுறது அப்படின்றதுக்கு ஒரு அழகான கதை ஒன்று உண்டு. அதாவது ஒரு கிளி ஒன்று இருந்தது. அந்த கிளிக்கு இரண்டு ப பறவைகள், ரெண்டு சின்ன பறவைகள் அதனுடைய குட்டியாக இருந்தது. அந்த கிளியினுடைய குஞ்சுகளை வந்து ஒருத்தன் வேடன் எடுத்துன்னு போயிட்டான். ஒன்று ஒரு மகரிஷியை கிட்ட வந்துடுத்து. மகரிஷி கிட்ட இருந்த கிளி எப்படி இருந்தது அப்படின்னா, நல்ல வார்த்தைகளையே சொல்லி அனைவரையும் வரவேற்று அந்த கிளி வந்து ரொம்ப உபச்சாரம் பண்ணித்து. இந்த வேடன் கிட்ட இருக்கிற கிளி ரொம்ப கொடூரமான வார்த்தையாக இருக்கக்கூடிய அடி, கொல்லு, வெட்டு இந்த மாதிரியாக அந்த தவறான வார்த்தைகளை பிரயோகம் பண்ணித்து. ஒரு தாய் வயிற்றில் பிறந்தாலும் இரண்டு கிளிகளும் வேற வேற இடத்துல வளர்ந்ததுனால சேர்க்கையின் காரணமாக நல்ல நிலையையும் தவறான நிலையும் எட்டினன்றது சொல்லப்படுறது. அதனால் என்ன சொல்லப்படுறது அப்படின்னா, சங்கம், சத்சங்கம் தான் எல்லாத்துக்கும் காரணம். அப்படி ஒரு நல்ல சங்கத்தை நாமெல்லாம் வளர்த்துக்க வேணும்னு சொல்லி பகவான்கிட்ட நாம் சரணாகதி பண்ணுறதுக்கு வருந்தனம், அதாவது இத்தனை நாள் சரணாகதி பண்ணலையேன்னு வருந்தனம், அந்த வருத்தம் தான் பன்னெண்டாவது சர்க்கம். பன்னெண்டாவது சர்க்கம்ன்றது வருத்தத்தை கொடுக்கறது ஹனுமாருக்கு. அந்த வருத்தம் என்ன, நமக்கு எப்படி ஹனுமாருக்கு வருத்தம் சீதையை கா காணாமல் இருந்ததுனால வருத்தம். நமக்கு இருக்கக்கூடிய வருத்தம் என்னன்னா, சரணாகதின்றதை செய்யாமல் இருந்தால் அதற்கு வருத்தப்பட வேணும். சரணாகதி செய்த பிறகு இந்த ஆத்மாவை பற்றின எந்த ஒரு கவலையும் இல்லாமல் பொறுப்பை உரியவனிடம் ஒப்படைச்சுட்டா, நாம் இப்போ ஏதாவது ஒரு காரியம் பண்ணுறோம், அந்த காரியத்தை உரியவாள்கிட்ட ஒப்படைச்சுட்டோம்னா அவர்கள் அதை பார்த்துப்பான்னு சொல்லிட்டு நாம் எப்படி வந்து ரொம்ப ஆஸ்வாசமாக மேலே அடுத்த காரியங்களை எல்லாம் பண்ணுறதுக்கும் அதை அனுபவிக்கிறதுக்கும் ரொம்ப தயாராகிறோமோ, அதை போல் பகவான்கிட்ட கொடுக்கப்பட்ட ஆத்மாவானது ரொம்ப சரியான ஒருவன்கிட்ட கொடுக்கப்பட்ட அந்த ஒரு பொருள். அதனால் பகவான் மேலே ரட்சிப்பான்னு அவன்கிட்ட அந்த பொருளை கொடுத்து நாம் அதற்கப்புறம் வந்து எந்த கவலையும் இல்லாமல் இருக்கணும். கொடுப்பதற்கு முன்னாடி இருக்கிற கவலை, கொடுப்பதற்கு பின்னாடி கவலை இன்றி இருத்தல், இதை சொல்லக்கூடியதாக, அதாவது சீதா தரிசனத்துக்கு முன்னாடி கவலை, சீதை தரிசனத்துக்கு அப்புறம் கவலை இல்லாமல் கவலை நீங்கிற்று, இந்த விஷயங்களை சொல்லக்கூடியதாகவும், குத்துவிளக்கரிய பாசுரத்தில் நாம் இதை கேட்கணும், அதாவது சரணாகதின்றதை பண்ணணுன்றதை சொல்றக்கூடிய பாசுரமாக, அப்படி செய்யாமல் இருந்தால் என்ன ஒரு தவறான நிலை ஏற்படும் அப்படின்றத சொல்லக்கூடியதாக இருக்குது. என்ன தவறான நிலை நமக்கெல்லாம் ஏற்படும்? துருவம் நிச்சயமாக பிராயம் உபேஷ்யந்தி காலஸ்ய வத்திவர்த்தனே, விநாச காலம் விபரீதத்தை விளைவிக்கும். அதனால் விநாச காலத்தை மேலுள்ள காலம் விநாச காலமாக போயிடும். அதனால் அந்த விநாச காலம் அடையாமல் நாம் இப்போ இந்த ஆத்மா வந்து ஒரு நல்ல மனுஷிய, அதாவது மனித பிறவி எடுத்ததுனால பிறவி பயனை அடைய எம்பெருமானுடைய நாமத்தை சொல்லி அவனிடம் அடைக்கலம் புகுந்து அந்த எம்பெருமானை போற்றுவோமாக அப்படின்னு சொல்லிட்டு கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.